நம்ம மேனுவலாக ஒரு இன்குபேட்டர் தயார் பண்ணி வச்சுருக்கும் பொழுது மேனுவல் இன்குபேட்டருக்கு கம்பல்சரியாக என்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணால் அதில் இருக்கக்கூடிய முட்டைகள் வந்து பொரிப்பு திறன் வந்து நமக்கு வந்து அதிகமாக கொடுக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பல்சரி மேனுவல் இன்குபேட்டரில் வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், அந்த முட்டைகளை வந்து ஒரு நாளைக்கு மூன்று முறை வந்து நம்ம ரொட்டேஷன் பண்ணி விடணும். ஏன்னா கோழி வந்து தன்னுடைய வயிற்றுக்கடியில் முட்டையை வச்சுருக்கும் பொழுது இந்த பக்கமும் அந்த பக்கமும் முட்டையை வந்து ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே போன்று நம்ம இன்குபேட்டரில் வந்து மேனுவலாக செய்யும் பொழுது ஒரு நாளைக்கு மூன்று முறை வந்து முட்டையை வந்து ரொட்டேஷன் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக ரொம்ப முக்கியம், உள்ளுக்குள்ளே நம்ம வந்து தண்ணி வந்து கம்பல்சரி ஒரு பவுலில் வைக்கணும். அந்த தண்ணீர் வந்து எப்போதெல்லாம் குறைகிறதோ அப்போ நம்ம கரெக்டாக அந்த தண்ணியை ஃபுல்லப் பண்ணி வைக்கணும். ஏன்னா அப்போ அந்த முட்டைக்கு தேவையான ஈரப்பதத்தை வந்து அந்த தண்ணீர் வந்து சரியாகவும் பரவலாகவும் கொடுக்கும். அடுத்ததாக மேனுவல் இன்குபேட்டருக்கு மிக முக்கியமானது வந்து அந்த வெப்பத்தை சரியாக கொடுக்கக்கூடிய முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு வந்து அந்த சென்சார் வந்து கரெக்டான முறையில் கொடுக்குதா அப்படின்றத நம்ம வந்து சரிவர செக் பண்ணிக்கிறணும். ஏனால் இருபத்தி ஓரு நாளும் கண்ணும் கருத்துமாக நம்ம பார்த்தா தான் அதில் இருக்கக்கூடிய முட்டையிலிருந்து சரியான முறையில் நமக்கு கோழி குஞ்சு கிடைக்கும். அதே போன்று அதில் ஓடக்கூடிய அந்த பல்பு, நம்ம நூறு வாட்ஸ் குண்டு பல்பு போட்டிருப்போம். அந்த குண்டு பல்பை வந்து நம்ம அடிக்கடி நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த பல்பு சரியாக இருக்கா இல்லை அந்த பல்பு பீஸ் போயிருச்சா அப்படின்றத நம்ம வந்து முறையாக நம்ம வந்து செக் பண்ணணும் நண்பர்களே. அதே போன்று இன்னொரு விஷயம் என்னென்றால், நம்ம மேனுவலாக ஒரு இன்குபேட்டர் பண்ணும் பொழுது நம்மள்ட்ட வந்து யூபிஎஸ்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்னா, மந்த்லிக்கு ஒரு முறை சடவுன், நம்ம தமிழ்நாட்டில் சடவுன் பண்ணுறாங்க. மாதத்துக்கு ஒரு முறை கரண்டை வந்து கரண்ட் வேலைகள்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் முழுவதும் கரண்ட் இருக்காது. அந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் வந்து நம்ம முட்டையை வந்து லோட் பண்ணணும். அப்போ தான் அடுத்த மாதத்துக்குள்ளே நம்ம குஞ்சு பொரிச்சிரும். நம்ம அதை சரிவர கவனிக்காமல் நம்ம முட்டையை லோட் பண்ணிட்டோம்னா இடையில ஒரு நாள் முழுவதும் கரண்ட் போயிடுச்சுன்னா யூபிஎஸ் இல்லாத நண்பர்களுக்கு அந்த முட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மேனுவல் இன்குபேட்டருக்கு வந்து உள்ளே இருக்கக்கூடிய ஃபேன் வந்து எப்பொழுதும் ஓடக்கூடிய மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த ஈரப்பதம், அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எல்லா முட்டைக்கும் வந்து சரியாக கொடுக்கும். அதே மாதிரி மிக மிக ஒரு முக்கியமான விஷயம், அதில் இருக்கக்கூடிய சென்சார் கம்பி வந்து நம்ம டெய்லி முட்டையை ரொட்டேட் பண்ணக்கும் போது அந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணும் பொழுது அந்த சென்சார் கம்பி வந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய தண்ணிக்குள்ளே விழுகாத மாதிரி நம்ம வச்சுக்கிறணும். அப்போ தான் வந்து அந்த சென்சாரும் கெட்டு போகாமல் இருக்கும். இது போல் ஒரு நான்கு ஐந்து முறைகள் இருக்குது. அதை நம்ம வந்து சரிவர ஃபாலோ பண்ணாவே மேனுவல் இன்குபேட்டரில் இருந்து நூறு சதவீதம் குஞ்சு பொரிப்பு திறன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே.